धोणिरस्य अवोपस्पृश्य महागणपतये नमः। प्राङ्मुखार्घ्यं दत्त्वा स्वहृदि संयोज्य रक्षासूत्रमस्त्रेण सम्प्रोक्ष्य कवचेनावगुण्ठ्य शक्तये नमः। अनन्ताय नमः। धर्माय नमः। ज्ञानाय नमः। वैराग्याय नमः। ऐश्वर्याय नमः। पद्माय नमः। पद्मस्योपरि अनन्ताय अष्टनागासनाय नमः। अनन्ताय अष्टनागमूर्तये नमः। अनन्ताय नमः। वासुकिने नमः। तक्षकाय नमः। कार्कोटकाय नमः। त्रिकपालाय नमः। गुणिकाय नमः। महापद्माय नमः। अनन्तादिष्टनागेभ्यो नमः। आवाह्य आवाहनादिकं विधाय ध्यानमुद्रां दृढयित्वा अर्घ्यं दत्त्वा धूपदीपो दत्त्वा सहद्रव्यहवायुक्तं सुगन्धं सुमनोहरम् आघ्रेयं सर्वदेवानां धूपोऽयं प्रतिगृह्यतां। धूपमाघ्रापयामि। भूर्भुवस्सुवः अमृतोपचाराणि निवेदयामि। आचमनीयं समर्पयामि। नीराञ्जनं परिकल्प्य ॐ नमोऽस्तु सर्पेभ्यो ये के च पृथिवीमनु ये अन्तरिक्षे ये विदिशेभ्यः सर्पेभ्यो नमः। अनन्ताधिष्ठनागेभ्यो नमः। कर्पूरज्योतिनीराञ्जनं दर्शयामि। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमः। पूर्वरूपम् अकारो मध्यमरूपम् अनुस्वारश्चान्त्यरूपम् बिन्दुरुत्तररूपम् नादसन्धानम् संहिता सन्धिः सैषा गणेश गायत्री छन्दः श्रीमहागणपतिर्देवता। ॐ गं गणपतये नमः। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्। एकदन्तं चतुर्हस्तं बाणमङ्कुशधारिणम् अभयं वरदं हस्ते बिभ्राणं मूषिकध्वजं रक्तं लम्बोदरं शूर्पकर्णकं रक्तवाससं रक्तगन्धानुलिप्ताङ्गं रक्तपुष्पैः सुपूजितं भक्तानुकम्पिनं देवं जगत्कारणमच्युतम् आविर्भूतं च हट्यादौ प्रकृतेः पुरुषात् परम् एवं ध्यायति यो नित्यं स योगी योगिनां वरः। नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रपथपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्री वरदमूर्तये नमो नमः। एतदथर्वशिरो योधीत स ब्रह्म भूयाय कल्पते स सर्वविघ्नैर्न बाध्यते स सर्वतः सुखमेधते स पञ्चमहापातकोपपातकाः प्रमुच्यते। राजमधीयानो दिवसकृतं पापं नाशयति चादरधीयानो रात्रिकृतं पापं नाशयति।
இப்பொழுது திருக்கல்யாணத்தை முன்னிட்டு மீனாட்சி சொக்கநாதருக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பூணூல் அணிவிக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஹலோ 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 ஹலோ. ரமேஷ் எங்க இருந்தாலும் மேடைக்கு முன்னிருமாறு இருக்கிறார். இப்பொழுது சொக்கநாத பெருமானுக்கு பூநூல் அணிவிக்கும் நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேஹ புரஸ்தாத் ஆயுஷ்யமக்ரஜம் பிரதிகஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜः. இப்பொழுது மீனாட்சி சொக்கநாத பெருமானுக்கு பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்கப்படுகிறது.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் பூ நமோ வாக்தேசமஸ்தாத் குருபக்ஷத்வாரா. முத்தாய்ப்பான நிகழ்ச்சி. இதுவரை மகாகணபதி வழிபாடு, அதன் பிறகு புனித கலசங்களிலே பார்வதி பரமேஸ்வரனுடைய திருமந்திரங்களை சொல்லி மூலமந்திரங்களை சொல்லி ஆவாகனங்கள் எல்லாம் முடிந்த பிறகு அந்தந்த மூல மந்திரத்தினாலே ஹோமகுண்டத்திலே விசேஷ ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன. அதனோடு சேர்த்து எம்பெருமானுக்கு காப்பு கட்டும் வைபவம், பூணூல் போடுகின்ற வைபவம், புதிய வஸ்திரங்கள் அணிவிக்கக்கூடிய நிகழ்ச்சி எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. இப்பொழுது கன்னிகாதானம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. வழக்கம் போல நம்ம சொல்றதுதான், ஒரு பெண் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு தகுந்த சரியான மணமகனை தேர்ந்தெடுத்து அவன் கையில புடிச்சு கொடுக்கணும். அப்படி நடக்கிறதுக்கு பேர் தான் கல்யாணம். ஒவ்வொரு தவணையும் நான் அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். அந்த வைபவமானது நான் முதல்ல சொன்ன மாதிரி மதுரையை ஆண்ட மலையத்துவஜ பாண்டியன் காஞ்சன மாலை என்கின்ற தம்பதிகளுக்கு அந்த காஞ்சன மாலையினுடைய வேண்டுதல்களுக்கிணங்க அவங்க ஒரு ஹோமம் பண்றாங்க, ஒரு வேள்வி. அந்த வேள்வி தீயிலிருந்து 3 வயது குழந்தையாக அன்னை மீனாட்சி அவதரிக்கின்றார். அந்த குழந்தையை அவர்கள் போற்றி வளர்த்து அந்த குழந்தைக்குத்தான் எம்பெருமான் பரமேஸ்வரனை சுந்தரராக அழகானவராக வரவழைத்து திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். அப்படி திருமணம் செய்கின்ற பொழுது அந்த பாண்டியன் இல்லை, மலையத்துவஜ பாண்டியன் இல்லை, அந்த காஞ்சனமாலதான் அந்த நேரத்துல இருக்காங்க. அதனால அந்த பெண்ணை தாய் தகப்பன் ஸ்தானத்திலிருந்து யாரு புடிச்சு கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு இது வருகின்ற பொழுது மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் அந்த காஞ்சனமாலையனுடைய குமாரத்தி மீனாட்சி அம்பிகைக்கு தாய் தந்தையாக இருந்து அந்த கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறார்கள். எம்பெருமானுக்கு பரமேஸ்வரனுக்கு முன்னாடி பிறந்தவங்க யாரும் இல்லை, அதனால அவரே நேரடியா வாங்கிக்கிறார். இல்லைன்னா அந்த கன்னிகாதானத்தை மணமகனுடைய பெற்றோர் வாங்கிக்கணும். மணமகன் கையில கொடுத்து மணமகனுடைய பெற்றோர் தாரை வாக்கணுங்கிறது சம்பிரதாயம். அவருக்கு பெரியவங்க யாரும் உலகத்துல இல்லைங்கிறதுனால எம்பெருமான பரமேஸ்வரனே அந்த கன்னிகாதானத்தை வாங்கி கொள்கிறார். நான் முதல்ல சொன்ன மாதிரி மணமகள் பேரு தடாதகை பிராட்டின்னு அந்த அம்மாவுக்கு வச்ச பேரு. அவருடைய அழகான கண்களை பார்த்து பின்னாடி மீனாட்சிங்கிற பேரு காரண பேர் வந்தது. அந்த அந்த பேரு இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சிருக்கு. அந்த மீனாட்சி அம்பிகைக்கும் மணமகனுடைய பேரு சுந்தரேசன். பொதுவா சிவபெருமான் ஆடம்பரம் இல்லாதவர். ஆனா ஒரு ராணியை கல்யாணம் பண்ணிக்கணும், அப்ப எப்படி வரணும் அப்படின்னு யோசிச்சாராம். சிறப்பா அலங்காரம் பண்ணிக்கிட்டாராம் அந்த கல்யாணத்துக்காக. அப்பதான் அவர் முதல்ல தலையில கிரீடம் எல்லாம் வைக்கிறார். இல்லைன்னா அவருக்கு ஜடமுடிதான் கிரீடம். ஆபரணங்களை எல்லாம் எடுத்து போட்டுக் கொள்கிறார். அந்த பாம்பு அடிக்கிறதெல்லாம் ஓரமா கரட்டி வச்சுக்கிட்டு தங்கத்தாலான ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டு அப்படி கண்ணாடியை பார்க்கிறார். அவருக்கே ஆச்சரியம், நம்ம கிட்ட எவ்வளவு அழகு இருக்கா அப்படின்னு. அப்படி அந்த கண்ணாடியை பார்த்த உடனே சுந்தரா வான்னு சொன்னாராம். அதுல இருந்து ஒரு உருவம் வந்துருச்சு வெளியில. அவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்படி அழகு சுதந்திரமாக சுந்தரமூர்த்தியாகவே கைலாயத்திலிருந்து புறப்பட்டு மதுரை எம்பதிக்கு வருகிறார். இன்னைக்கு வரைக்கும் வீட்டோட மாப்பிள்ளையாவே இருக்கார். அப்படி மணமகனுக்கு பேரு சுந்தரேசன். ஈசன்னா தலைவன் அர்த்தம், அழகுக்கெல்லாம் தலைவன் சுந்தரேசன்.
மணமகளுடைய அப்பா பேரு முதலே சொல்லிட்டு காஞ்சன மாலை மலையத்துவஜ பாண்டியன். அவருக்கு தாய் தந்தை எல்லாம் யாரும் கிடையாது. அவர் தான் தாய், அவர் தான் தகப்பன். இந்த உலகத்துக்கே தாய் தகப்பன் அவர் தாங்கும் போது அவருக்கு யார் தாய் தகப்பனாக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட அறிமுகமே தேவையில்லாத ஒரு உயர்ந்த மணமகன். அந்த மணமகனுக்கும் மணமகளுக்கும் இப்பொழுது கன்னிகாதானம் நடைபெறுகிறது. ஓம் சர்வேசாய நமோ நமஹ. பரமசிவ பரபிரம்ம பரமேஸ்வர கோத்ரோத்பவஸ்ய ஆதிசிவ சர்மணான் நத்ர மகாசிவ சர்மண பௌத்ராஜா சொக்கநாத சர்மண புத்ராஜா சுந்தரேசம் காமனே ஜுமாம்பராஜா காசியப ஆவஸ்தாரணைத்துவ காசியகோத்ரோத்பவாஜை மரீஷி சர்மணோ நத்ர காசிய சர்மண பௌத்ரேம் மலயத்வஜ சர்மண புத்ரேம் மீனாட்சி நாம்னீம் இமாம் கன்யாம். காశ్యప பரபிரம்ம பரமேஸ்வர பரபிரம்மகோத்ரோத்பவான் ஆதிசிவ சர்மணோ நத்ரே மகேஸ்வர சர்மண பௌத்ராஜா கணாத சர்மண புத்ராஜா சுந்தரேச சர்மணே சுவாமினே இமாம்பராஜா காశ్యప அவஸ்தாரணை துருவத்ரயாரிஷேஜ காశ్యப கோத்ரோத்பவாஜை மரீஷ சர்மணோ நத்ரே காశ్యப சர்மண பௌத்ரே மலயத்வஜ சர்மண புத்ரே மீனாட்சி நாம்னீம் இமாம் கன்யாம். பரபிரம்ம பரமேஸ்வர பரபிரம்ம கோத்ரோத்பவான் ஆதிசிவ சர்மணோ நத்ரே பரமேஸ்வர சர்மண புத்ராஜா மகேஸ்வர சர்மண பௌத்ராஜா சுந்தரேஷ சாமினே இமாம்பராஜாம் காశ్యప ஆபஸ்தாரணை பூர்வ காశ్యப கோத்ரோத்பவாஜை மரீஷ சர்மணோ நத்ரே காశ్యப சர்மண பௌத்ரே மலயத்வஜ சர்மண புத்ரே மீனாட்சி நாம்னீம் இமாம் கன்யாம். கனகாபரண சோபிதாம். மாங்கல்ய தாரத்துக்கு மாங்கல்யத்துக்கு பூஜை.
ஓம் அதாரசக்ததே நமஹ. ஓம் வந்தாசனாய நமஹ. நிர்பகந்தாய நமஹ. ஞானநாளாய நமஹ. வைராக்கியகேசராய நமஹ. ஈஸ்வரி கல்லிகாய நமஹ. பத்மாசனாய நமஹ. பத்மாசன மத்தியே மாங்கல்ய பரதேவதாசனாய நமஹ. மாங்கல்ய தேவதாமூர்த்ததே நமோ நமஹ. சதுர்புஜாம் மகாலக்ஷ்மீம் கஜயுக்மசுபூஜிதாம் பத்மபத்ராபணயனாம் வராபஜகரோஜ்ஜுலாம் ఊర్ధ్వధ్వజకరే రాజ్యం దదతీం శుక్లవస్త్రః పద్మాసనే సుఖాసీనాం భజేకం సర్వమంగళ మాంగళ్యదేవదేవతా మహాలక్ష్మికా జై నమః ఇత్యావాహ్య అవాగణాది సమస్తోపచారాం సంపూజ్య ధూపదీప నైవేద్యాద్యం దత్వా ఓం ఓం సర్వవ్యాప్తై సర్వార్థయుక్తైః సర్వమేవ సేనాప్నోతి సర్వం జగతి. மாங்கல்ய பரதேவதாभ्यो நமோ நமः. மங்கள நீராஞ்சனம் தரிசயாமி. ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் மாங்கல்ய தாரணம் நடைபெறுகின்றது. இந்த நேரத்திலே உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அமைதியாக இருந்து அன்னையுடைய பாதத்திலே சமர்ப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அமைதியா இருங்க. அப்படியே தூக்கி காட்டுங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்துநானேன ஜகஜீவன ஹேதுனா கண்டே புஷ்பாணி சுபஹே சஞ்சீவ சரதாம் சதோ. ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராஜபராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி மீனாட்சி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்துநானேன ஜகஜீவன ஹேதுனா கண்டே புஷ்பாணி சுபஹே சஞ்சீவ சரதாம் சதோ.
பக்குவமாக பார்த்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பான வேண்டுகோள். நாளைய தினம் தேரோட்டம் நடைபெற இருப்பதால் தேருக்கு முன்பு இதுவரை நாம் உடைத்த சிகர்வாயை ரோட்டிலே சிகர்வாயை உடைக்க வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். எல்லோரும் தயவு செய்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தேர் நிலை பெற்ற பிறகு, தேரோட்டம் முடிந்த பிறகு அந்த தேர் சாமி ஏற்றுவதற்காக கட்டப்பட்டுள்ள கட்டிடத்திலேயே சிகரவாயை அடைக்க வேண்டும் என்று உங்களிடம் பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கொண்ட.